ரம்ஜான் அன்னைக்கு கூட இவ்வளவு பிரியாணி போஸ்டர் நான் எங்கேயுமே பார்த்தது இல்லடா. எஃபி, இன்ஸ்டா, ட்விட்டர், ஏன் வாட்ஸ்அப்னு எங்கே சுத்தினாலும் ஒரே ஆடு கத்துற சத்தமாவே கேட்குது. எப்ப தெரியுமா நான் உண்மையிலேயே ஃபீல் பண்ணேன், அந்த அண்ணாமலை கோயம்புத்தூர்ல ஜெயிச்சிருக்கலாமேன்னு. இவங்க போற ஸ்பீடை பார்த்து தான் சார் இவங்க வெள்ளாடு செம்மறி ஆடு இதெல்லாம் தீந்து போய் வரையாடு வரைக்கும் போயிட்டாங்க. விட்டா அடுத்த வருஷம் 6ஆம் வகுப்பு பாட புத்தகத்துல ஆடுன்னு ஒரு இனம் தமிழ்நாட்டுல இருந்துச்சு, அது இவரால அழிஞ்சே போச்சுன்னு குறிப்பெழுதுனாலும் எழுதுவாங்க போல. அவ்வளோ தூரம் வெறி கொண்டு தின்னு தீர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனா ஒவ்வொரு ஆடு பிரியாணி அண்டாவுக்கு உள்ள போறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் ஆளுக வாயில தானே விழுந்துட்டு இருந்துச்சு, இப்ப ஆடுக வாயிலையும் விழுந்துகிட்டு இருக்காப்புல. இவர் வாயை வச்சுக்கிட்டு சும்மா இல்லாம நம்ம வம்சத்தை இல்லாம ஆக்கிடுவார் போலயே. அந்த அளவுக்கு அண்ணனோட அவ்வளவு தூரம் கொண்டாட்டம், வேற எதுவும் இல்லை, அண்ணனை நினைச்சு கொண்டாட்டம். அப்படி அண்ணன் என்ன வாய விட்டாரு பாப்பமா. மதியம் நேருக்கு வணக்கம். இது மதியம் தர்பா டா கூத்தடி கோபி. முதல்ல அண்ணாமலை அண்ணனுக்கு பிலேட்டட் பர்த்டே விஷஸ். ஏன்னா ஜூன் 4 அண்ணனோட பிறந்த நாள். இது வரைக்கும் அண்ணன் தனியாத்தான் பிறந்த நாளை கொண்டாடிக்கிட்டு இருந்தாப்புல. ஆனா இந்த தடவை அண்ணன் பிறந்த நாளை தமிழ்நாடே கொண்டாடி இருக்கு. அதுவும் சாதாரணமாலாம் கிடையாது. அத்தனை பேருக்கு கொஞ்சம் கூட மனசு சலிக்காம, யார் மனசு வலிக்காம மட்டன் பிரியாணியை பிளேட்டு பிளேட்டா தள்ளு தள்ளுன்னு தள்ளி இருக்கு. போதும் போதும், இதுக்கு மேல எங்களால முடியாதுன்ற அளவுக்கு வயிறார சாப்பாடு போட்டு அண்ணன் பிறந்த நாளை பயங்கரமா கொண்டாடி இருக்காங்க. இப்படி தமிழ்நாடு அண்ணன் பிறந்த நாளை கொண்டாடினப்ப தமிழ்நாட்டுக்கு அண்ணன் ஏதாவது பதிலுக்கு கொடுக்கணும் இல்லையா? அப்படி அண்ணன் கொடுத்த ஒரு அன்பளிப்பு தான் 40க்கு 40. நான் அண்ணனோட கடும் முயற்சியினால்தான் அது வந்ததுன்னு வைங்கள. அண்ணன் நம்ம அண்ணனுக்காக செஞ்சோம், பதிலுக்கு அண்ணன் நமக்காக செஞ்சார். இருந்தாலும் அண்ணனுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு கிஃப்ட் கொடுக்கணும், அதான் இந்த பிறந்த நாளை இன்னும் கொஞ்சம் சிறப்பாக்கணும் அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு கொடுத்தது. இந்த வின்னர் படத்துல வடிவேலு அந்த வயல்வெளியில நடந்து வருவாப்புல, ஒரு காவி கலர் மாதிரி ஒரு துண்டை ஒன்று கட்டிக்கிட்டு, எனக்கு காவி அர்த்தம் தெரிஞ்சது. அந்த கேரக்டரை பார்க்குறப்ப எனக்கு பாவம் ஏன் அண்ணன் ஞாபகம் வருதுன்னு தான் தெரியல. ஒரு காவி துணியை கட்டிக்கிட்டு என்ன அடி அடிக்கிறாங்க மனுஷங்க இவங்கெல்லாம் அப்படின்னு ஒரு டயலாகோடு அண்ணன் போவார். கிட்டத்தட்ட இதுவும் அந்த மாதிரி தான், வாச வரைக்கும் கொண்டு போயிட்டு இனிமே இந்த பக்கமெல்லாம் வந்துடாதே, இந்த தடவை உனக்கு கொஞ்சம் அந்த காவி துணியை கட்டி விட்டுருக்கா, இன்னொரு தடவை வந்த அதுவும் இல்லாமல் போக வேண்டியதாக இருக்கும், சாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சிருக்கு. இருந்தாலும் சிறப்பாக எல்லாம் நடந்து முடிஞ்சது வைங்கள. தமிழ்நாட்டில் ஒரே ஒரு சின்ன குறை தான். என்னப்பா குறைன்றீங்களா? ஒன்றும் இல்லை, நம்மளை எல்லாரையும் பயங்கரமாக ஒரு ஹைப்பை ஏற்றி விட்டு நம்மளையே எக்ஸ்பெக்ட் பண்ண வச்சாங்க. ஜி ராமநாட்டில் வந்து போட்டி போறாரு, அவர் மட்டும் ராமநாதபுரத்தில் போட்டி போட்டிருக்கணும், மனசுல உள்ள பாரமே குறைஞ்சு போயிருக்கு. வாரணாசியே வாரி விட்டுருவான்ற ரேஞ்சுக்கு ஃபீல் பண்ணாங்க. ஏன்னா அயோத்தியில் வாங்கின அடி பத்தாதா, ராமநாதபுரத்தில் வந்து வாங்கணுமா, அதுக்கப்புறம் டோட்டலாகவே அவர் சேஞ்ச் ஆயிடுவாப்புல. பட் இருந்தாலும் ஐயா அதை செஞ்சு பார்த்துருந்துருக்கலாம் ஓரளவு வந்து. ஏன்னா ஃபுல்ஃபில் ஆயிருக்குமா இல்லையா? இது ஒரு நிறைவேறாத ஆசையாகவே போயிடுச்சு நம்மளுக்கு. இனிமேல் அவர் இந்த பக்கம் எட்டி பார்ப்பாரு, கஷ்டம்தான். சரி, அதை விட்டுருங்க. அண்ணே என்னென்ன பேசினாரு? அண்ணன் பேசுனதெல்லாம் எந்த குறையுமே கிடையாதுப்பா. உண்மையிலே ஒரு கட்சியில இருக்கிறவங்க அப்படித்தான் பேசணும். உண்மையில கட்சியில இருக்கிறவங்க அப்படித்தான் பேசணும். அதை விட்டு விட்டு நாங்கள் ஜெயிக்கலாம் மாட்டோம், ஒரிஜினலாக இருக்கிறத உண்மையா அப்படியேவா சொல்லுவார், எங்களுக்கு நம்பிக்கையெல்லாம் இல்லை, ஏங்க நீங்கள் எங்களுக்கெல்லாம் வந்து இவ்வளோ தூரம் ஹைப்பு கொடுக்குறீங்க, வர்றபடி வரட்டுங்க அப்படிலாம் பேச மாட்டாங்க. நாங்கள் ஜெயிப்போம், 40க்கு 40 நாங்கள் எடுப்போம், எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது, நாங்கள் அந்த அளவுக்கு இறங்கி உழைச்சிருக்கோம் அப்படின்னு அவங்கள பற்றி பேசினா பரவாயில்ல. ஆனால் அண்ணன் பேசும்போது என்ன பேசுகிறான்னா, நான் ஒரு எழுச்சியை பார்த்தேன், என் மனசு ரொம்ப குளிர்ச்சியாக இருந்துச்சு, எங்கள் கட்சி நல்ல வளர்ச்சி ஆகிட்டு இருக்கு, குறிச்சு வச்சுக்கோங்க, பிரித்து வச்சுக்கோங்க, பொறிச்சு வச்சுக்கோங்கன்னு சொல்லி அண்ணன் பேசின பேசுக்கு தான் 4ஆம் தேதி நைட்டுலேருந்து உரிச்சு பார்த்துக்கிட்டு இருக்காங்க அண்ணனை. எவ்வளோ தூரம் தான் உரிப்பாங்கன்னு தெரியல, அதுவும் உரிக்க உரிக்க அடங்க மாட்டேன்றாங்க, அவ்வளவு சந்தோஷம். அதில் அண்ணன் சொன்ன மொதல் வார்த்தை, அதாவது இதில் எல்லாம் பயங்கரமாக ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த சோசியல் மீடியாவில். என்ன பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, ஆனால் நீங்கள் குறித்து வச்சுக்கோங்கண்ணா, ஏன்னா நீங்களும் எங்கேயும் போக போகிறதில்ல, நானும் எங்கேயும் போக போகிறதில்ல. 4ஆம் தேதி நீங்கள் அந்த வாக்கு எண்ணிக்கை அன்னைக்கு நீங்கள் அதை பார்த்துக்கங்க, தமிழ்நாட்டை அந்த சரித்திரமே மாறும். தமிழ்நாட்டை இது வரைக்கும் யாருமே செய்யாத ஒரு காரியத்தை பண்ணால் நானும் எங்கேயும் போக போகிறதில்ல, நீங்களும் எங்கேயும் போக போகிறதில்ல, கோயம்புத்தூர்லேருந்து அது ஸ்டார்ட் ஆகும். உண்மையிலே கோயம்புத்தூரில் இதுவரையும் சரித்திரத்தில் இடம்பெறாத ஒரு காரியத்தை அண்ணாமலை செஞ்சிருக்காரு. இந்த தடவை போட்டி போட்டு அந்த ஓட்டு எண்ணுவாங்க இல்லை, அந்த சைடு ஆள் கொஞ்சம் கூட போ, காலையிலேருந்து ஊருக்குள்ள பட் இருந்தாலும் கொஞ்சம் கூட எட்டி பார்க்கலையா. ஏன்னா வாக்குச்சாவடியில் சாவடி அடிச்சுட்டாங்கன்னா அங்கே அதுக்கப்புறம் அண்ணனுக்கு நியூஸ் போயிடுச்சு. அதனால அண்ணன் அந்த பக்கம் இது வரைக்கும் பிரதமர் பெரிய பெரிய பதவியில் இருப்பாங்க, அவங்க மட்டும்தான் பாதுகாப்பு கருதி அந்த பிரச்சனை ஏதாவது ஆயிடுமே சொல்லி அந்த பக்கம் போகாமல் இருப்பாங்களாம். ஆனால் அண்ணன் பிரதமருக்கும் மேலே தானே, இங்கே வந்தால் என்ன பண்ணணும் ஏது பண்ணணும்னு ஐயாவே அவரை கேட்டு தானே நடப்பார். எல்லாத்துக்கும் காரணம் அவர் தானே, இங்கே நடந்ததுக்கு காரணமும் சேர்த்து தான் சொல்கிறேன். அதனால அண்ணன் ஒருவேளை வந்தா அப்படின்னா கூட்டம் பயங்கரமாக வைக்கும், அந்த ஒரு சென்டிமெண்டல் ஃபீல் அந்த சொல்லுவாங்கல்ல, கோர்ட்டில் தவாலியல்ல அவங்கள இவங்கள கடைசியில் கோயம்புத்தூரே கண்ணீரில் மூழ்கி கிடந்துச்சுப்பா, மூழ்கி கிடந்துச்சு. அந்த மாதிரி ஏதாச்சும் சம்பவம் ஆகிடக்கூடாது அப்படின்றதுனால அண்ணன் வராமல் இருந்தார்.
கனிமொழி அக்காவை ஒரு கேள்வி கேட்டிருந்தார். கனிமொழி அக்கா இப்போ பதில் சொல்லியிருந்தாங்க. என்னை பார்த்து அடிக்கடி அண்ணாமலை கேள்வி கேட்பார், தகுதி இருக்கா? அந்த கருணாநிதின்ற பேரை கனிமொழிக்கு பின்னாடி எடுத்துட்டா கனிமொழின்றது யாரு? அவங்க வந்து ஒன்றுமே இல்லை. ரெண்டாவது முறையாக நான் இப்போ மக்களவை தேர்தலில் போட்டி போட்டு அதுவும் யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு பெருசாக வந்து நிற்கிறேன், செலக்ட் ஆகி உறுப்பினராக வந்து நிற்கிறேன், தோத்துட்டு நிற்கல. சட்டமன்ற தேர்தலையும் தோத்துட்டு நாடாளுமன்ற தேர்தலையும் தோத்துட்டு தலைவராக இருக்கவே அவருக்கு தகுதி கிடையாது. முதல்ல அந்த தகுதியை அவர் வளர்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து என்னைய பற்றி பேசட்டும். அதுக்குள்ள அண்ணன் போயிட்டாரு. அவங்க என்னைய பதவி விலக சொல்றாங்க. பதவி உங்களுக்கு தகுதி இல்லைன்னு சொல்றாங்க. பதவி விலக சொல்றதுக்கும் தகுதி இல்லை அப்படின்றதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. அதுக்கு அண்ணன் சொல்ற, நான் ஒன்றும் வந்து எங்கள் அப்பா பேர் ஒன்றும் கருணாநிதி இல்லை, எங்கள் அப்பா பேர் வந்து வெறும் குப்புசாமி. ஐயா மோடியுடைய அப்பா பேர் என்ன? இல்லைங்க உங்கள்கிட்ட கேட்குறேன். ஐயா நரேந்திர மோடியோட அப்பா அவர் பிரதமராக இருந்தாரா? இல்லை அவருக்கு மட்டும்தான் பிரதமர் பதவியா? இல்லை தெரியாமல் கேட்குறேன் சார். அந்த மாதிரி சொன்னால் உங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும்? இதுக்கு முன்னாடி பிரதமராக இருந்தவருங்க யாரோ வரிசையாக அப்படியே வந்து உட்கார்ந்து வந்துருக்காங்களா? அவங்களுக்கு அப்படின்னா அவங்களாம் கல்யாணமே பண்ணிக்க கூடாது, அவங்களுக்கெல்லாம் குழந்தை குட்டியே பெற்றுக்க கூடாதுன்னு சட்டம் எதுவும் போட்டிருக்காங்களா என்ன? அதான் உள்ளே வந்தது வேணா அவங்களுடைய இன்ஃப்ளூயன்ஸாக இருக்கலாம் சார். ஆனால் சர்வைவல் பண்ணுறது அப்படின்றது அவங்க அவங்களுடைய சொந்த உழைப்பு. அவ்வளவு சீக்கிரம் யாரெல்லாம் வந்து உள்ள நுழைஞ்சு அப்படியெல்லாம் போட்டி போட்டு ஜெயிச்சிடலாம் முடியாது. அவங்க அவங்களுடைய சொந்த உழைப்பாக தான் இருக்கணும். அடுத்தடுத்து மேலே வர ஐயா நரேந்திர மோடியை எடுத்துக்கலாமே. 2014 அவர் போட்டி போட்டார், ஜெயிச்சாரு. 19 போட்டி போட்டார், ஜெயிச்சாரு. 24 போட்டி போட்டாரு. 19 ஐயா வாங்கின வாக்குக்கும் 24 ஐயா வாங்கின வாக்குக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கு? எவ்வளவு வித்தியாசம் இருக்கு? ஒரு தண்ணி இரற்ற தலைவர் அப்படியே தட்டி விட்டு போயிருந்திருக்க வேண்டாம். ஆப்போசிட்ல இருக்கிறவங்கள போட்டி 4.5 லட்சம் வாக்கு 2019, இப்போ வெறும் 1.5 லட்சம் வாக்கு வித்தியாசம். அடுத்த வருஷம் என்ன ஆக போகுதுன்னு அதுவும் தெரியாது. இதே ரேஷியோவில் போச்சுன்னா அப்படி ஒரு ஆள் இருந்தாரு, எவ்வளோ தூரம் நீங்கள் தூக்கி வச்சு பேசுறீங்களோ அவ்வளோ தூரம் அவங்களும் தூக்கி வச்சு பேசுவாங்க. அப்புறம் அந்த இன்னொரு வார்த்தை சொன்னார், தென் தமிழகத்தில் கவுண்டிங் போகிறப்ப உங்களுக்கு தெரியும் திராவிட கட்சிகள் ஒன்று கூட இருக்காது தென் தமிழகத்தில். எனக்கு தெரிஞ்சு ஏதோ ஒரு தென் தமிழகம்னா வந்து அண்ணன் வேற எங்கேயோ நினச்சிட்டாப்புலன்னு நினைக்கிறேன். மேப்பை இப்போ திருப்பி இப்போ காமிச்சிட்டாங்களா, நம்ப வச்சுட்டாங்களா, இதான் தென் தமிழகம்ட்டு. ஒரு இடத்துல கூட எங்கேயுமே யாரையுமே விடலை சார். அது திராவிட கட்சிகள் விட்டுருச்சு அப்படின்லாம் கிடையாது, அடிச்சு துரத்து மக்கள் பண்ணியிருக்காங்க இந்த வேலையை. அப்புறம் அண்ணன் சொன்னார், கோயம்புத்தூர்ல நீங்க கவுண்டிங் பண்ணும்போது வாங்க, 3வது 4வது ரவுண்ட்ல தெரிஞ்சு போயிடும், டெபாசிட் இழக்கும் திமுக, குறிச்சு வச்சுக்கோங்க. மீடியா முன்னாடி உட்காந்து சொன்னார். மேடையில் மட்டும் சொல்லியிருந்தா பரவாயில்ல, மீடியா முன்னாடி I am comfortably, I am okay with 25% we will acquire.
கம்ஃபர்டபுள் என்ன தெரியுமில, கால் மேலே கால் போட்டுக்கிட்டே நாங்கள் மாட்டுக்கு ஜாலியாக உட்காந்துருப்போம், அது மாட்டுக்கு வந்து குமிஞ்சுக்கிட்டு இருக்கு, நீங்கள் வேணால் பார்க்கத்தானே போகிறீங்க. ஆனால் இப்போ அண்ணன் என்ன சொல்கிறாருன்னா, ஏங்க நாங்கள் என்ன கடவுளாங்க, நாங்கள் எங்களால் முடிஞ்ச உழைப்பை நாங்கள் போட்டோம். ஆனால் இதுக்கு முன்னாடி அண்ணன் சொல்லிட்டார், அதாவது யார் நம்ம உழைப்பை நம்ம போட்டோம், மேலே இருக்கவங்க கீழே போகலாம், கீழே இருக்கவங்க மேலே வரலாம், அது நமக்கு தெரியாது. அண்ணன் அப்பயே ஒத்துக்கிட்டாருன்னு வைங்கள. பட் அதுக்கப்புறம் வந்து சொல்ல, நானே கடவுளாங்க, கடவுளாலேயே காப்பாற்ற முடியலையே, சாசோ பாருன்னாங்க, சாக்கோ பாரை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க, 400 நையா புடைச்சாங்க. அத்தனை பேர் கடந்து கருத்து கணிப்பு தான் அவ்வளோ பேர் கட்டி பிடிச்சிட்டு உருண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வந்துருச்சு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் அவங்களுக்குள்ளேயே கட்டி பிடிச்சி உருள ஆரம்பிச்சிட்டாங்க, என்னெல்லாம் பேசுனீங்கடா நீங்கன்ட்டு. இதெல்லாம் தான் அண்ணன் பேசுனது. இன்னும் நிறைய எடுத்து பேசியிருக்காரு, கம்பைலேஷனே போட்டிருக்காங்க. அவர் இது வரைக்கும் பேசின அத்தனையும் எடுத்து ஒன்று விடாமல் போட்டிருக்காங்க. ஆனால் எல்லாத்தையும் பேசிட்டு இப்போ உட்காந்து நான் ஒரு சாதாரண மனுஷன் தானே, அப்போ நீங்கள் போட்டி போட்ட சாதாரண மனுஷன் தானே, அடிச்சு சொன்னீங்க, செவல்ல அடிச்சு சொன்னீங்க, எவனை ஏமாத்துறதுக்கு உள்ளுக்குள்ள உட்காந்துருக்கீங்க? இதுக்கு முன்னாடி மக்களை வேணா ஏமாத்தலாம், இப்போ உங்களை நீங்களே ஏமாத்திக்கிறீங்க போல. இதில் வேற வாக்கு எண்ணிக்கை அந்த சதவீதம், நாங்கள் 11 வாங்கிட்டோம் 12 வாங்கிட்டோம். ஒரிஜினலாக நீங்கள் வாங்கின வாக்கு எவ்வளோன்னு கேட்டாங்க. நீங்கள் ஒட்டு மொத்தமாக எல்லா கூட்டணியாக சேர்த்து வாங்கின வாக்கு கேட்கல, ஒரிஜினலாக உங்களோட வாக்கு எவ்வளவு? இதுலேயும் அதை எலெக்ஷன் முடிஞ்சிச்சு, எல்லாம் முடிஞ்சிச்சு, இதுக்கப்புறமுமா இவ்வளோ பொய் சொல்லுவீங்க? அதான் எலெக்ஷனில் வாக்கு கேட்கறதுக்காக நீங்கள் பொய் சொல்கிறது தெரியும், இப்போ வாங்கின வாக்கையே பொய்யா சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம் அப்படின்னு எல்லாரும் கேட்குறாங்க. ஆனால் இன்னும் சில பேர், நாங்கள் 2024 அவர் அமைச்சராக்கி பார்க்கணும்னு ஆசைப்பட்டோம், ஆனால் மக்கள் 2026 முதலமைச்சராக்கி பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க. உங்களோட கான்ஃபிடென்ட் உண்மையில மனம் தளராமல் இருக்கிறது. பட் இருந்தாலும் வந்து நீங்கள் அதுக்காக உழைங்க, அதெல்லாம் வேண்டான்னு சொல்லலை. மக்கள் ஏற்றுக்கிட்டால் அந்த தீர்ப்பை யாரும் மாற்ற போகிறது கிடையாதுங்க. ஆனால் எதை ஏற்றுக்க மாட்டேங்கிறேன்னா நீங்கள் பேசுறது எதையுமே ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க. அதான் இன்னமும் சொல்கிறாங்க, நாங்கள் தான் ரெண்டாவது பெரிய கட்சி. ஆனால் எலெக்ஷன் இப்பயாவது உண்மையா பேசுங்கய்யா, ஏன் எப்போ பார்த்தாலும் இப்படியே இருக்கியா அப்படின்ற மாதிரி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மக்களுக்கு எதுவும் தெரியாது, நீங்கள் சொல்கிறது அப்படியே பிளைண்டாக நம்புவாங்கன்னு நினைக்காதீங்க சார். அவங்களுக்கெல்லாம் உடனுக்குடனே எவனாச்சும் ஒருத்தர் எடுத்து சொல்லிடுறாள்ல, இதெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, சும்மா பில்டப்பு தான்ப்பா, மற்றபடி ஒன்றும் இல்லை அப்படின்றதெல்லாம் ரொம்ப ஈஸியாக எடுத்து சொல்லிடுறாங்க. சில நேரங்களில் மக்களுக்கு அதுவாகவே தெரிஞ்சு போயிடுது. உண்மையில உங்களால் ரொம்ப ஏமாந்தது என்ன தெரியுமா? மீடியாக்களும் அந்த வடக்கில் இருக்கிறவங்க தான். ஏன்னா இவர் ஐயா மோடிக்கு அப்புறம் அடுத்து இன்னொரு ஆள், யோகிக்கு அப்புறம் இன்னொரு ஆள் யார்? இந்த பாசகவை இவ்வளவு தூரம் பயங்கர பிரைட்டாக கூட்டி போகக்கூடிய ஒரே ஒரு உன்னதமான தலைவன், அவரை மாதிரி ஒரு ஆள் கிடையாது. அவர் தான் இன்னொரு அவதாரம். ஐயா மோடி கடவுளுடைய அவதாரம், இவர் ஐயா மோடியுடைய அவதாரம்ன்ற மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தாங்க. அவங்க தான் ஏண்டா இத்தனை நாள் எங்களையே நீ ஏமாத்திருக்கீங்க அப்படின்ற மாதிரி அவங்க இதுதான் உண்மையான நிலவரமா, அப்போ நீ ஒன்றுமே இல்லையா, இத்தனை நாள் எங்கள்கிட்ட சும்மா பிபிபின்னு ஊதிக்கிட்டு இருந்தியா அப்படின்ற மாதிரி அவங்க ஏமாந்துட்டாங்க. எங்களுக்கு இது தெரிஞ்ச ரிசல்ட்டு தான், ஆனால் அவங்களுக்கு இது தலையில் இடியை இறக்குன ரிசல்ட்டு. இனிமேலாவது கொஞ்சம் கொஞ்சம் அப்பப்போ ஏதாச்சும் உண்மையை பேசி உங்களோட ஒரிஜினாலிட்டி என்னன்னு நீங்கள் முதல்ல, ஏன்னா நம்ம எங்கே இருக்கிறோம் முதல்ல நம்ம ஒத்துக்கணும், அப்போ தான் அங்கேருந்து நம்ம போகலாம். நம்ம ஒத்துக்காம இங்களுக்குள்ளே உட்காந்து இல்லை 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 என் கண்ணுக்கு நல்லா தெரியுது, ஏன் உங்கள் கண்ணுக்கெல்லாம் தெரியல, பாவம் பண்ணிட்டா அப்படின்னு இன்னமும் பேசிக்கிட்டு இருக்காதிய, அது பைத்தியக்காரத்தனம் பையன். அதனால ரியாலிட்டி என்னவோ அதுக்கேற்ற மாதிரி பார்த்துட்டு அக்செப்ட் பண்ணிக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா டிஃபீட்டும் விக்டரியும் ரெண்டு ஈக்குவலான ஒன்று தான். அதனால் அக்செப்ட் பண்ணிக்கோங்க, இன்னும் இறங்கி போராடுங்க, பட் நேர்மையான வழியில் போராடுங்க. முடிஞ்ச வரைக்கும் உண்மையை பேசி, அட்லீஸ்ட் உங்களுக்குள்ளேயாவது உண்மையை பேசி ஏதாச்சும் ஒரு வழி பண்ணுங்க, மேலே வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நன்றி.